ரெண்டு குழந்தைய நாங்கள் இழந்தோம் இப்போ இடையில. ஸோ அது ரொம்ப கஷ்டமான ஒரு பேட் இருக்காரு. இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டு தான் இருக்காரு, தனியாக கஷ்டப்பட்டு இருக்காரு இப்போ அவ்வளோ.
ம்.
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lexar.
Hi L A families, L A couples.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So இன்னைக்கு காலையில் வந்து நம்ம Q and A போட்டிருந்தோம். ஸோ அதில் நிறைய கொஸ்டின், எக்கச்சக்கமான கொஸ்டின், சூப்பர் சூப்பரான கொஸ்டின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ
எல்லாமே நல்ல விஷயமா தான் கேட்டுறீங்க. பேட் கமெண்ட்ஸும் இருக்க தான் செய்யும், அதனால நம்ம கண்டுக்க முடியாது.
அது வந்து அதுக்கெல்லாம் நம்ம நாளைக்கு வந்து ஒரு சில கான்ட்ரவர்சியான கொஸ்டின் வந்து நாளைக்கு நான் இருக்குது, அதெல்லாம் பப்ளிஷ் பண்ணலை நம்ம.
அப்படி இருக்கா?
அதுக்கெல்லாம் நம்ம நாளைக்கு ரீப்ளே பண்ணுவோம்.
இதானே என்னடா அது நல்ல கொஸ்டினாக கேட்டால் எதாவது இருந்தாலும் கொஸ்டினே இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி தான் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு வரத்தான் செய்யும். ஏன்னா நாங்கள் மீடியாவில் இருக்கோம்ல, அது எல்லாமே இருக்கும்.
அதனால அதனால வரதா செய்யும்.
சரி, நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ராம் யோகாவும் நீங்களும் சேர்ந்து ரீல்ஸ் போடுங்க, ரீல்ஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இப்போ போட்ட ரீல்ஸ் ஒரு ரெண்டு பேராக மட்டும் போடலை.
அது நம்ம மட்டும் சேர்ந்து மட்டும் போடலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து அந்த அது மாதிரியே கொஸ்டின் ராம் யோகா கூட அது ஃபஸ்ட்டு அந்த அதுக்கான ஒரு ரீப்ளே பண்ணிடுவோம். ராம் யோகா கூட ஃபஸ்ட்டு மாதிரி நீங்கள் ஒழுங்காக சேர மா சேர்ந்து இருக்க மாட்டேங்கிறீங்க, ஜாலியாக பேச மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் குள்ள சம் ஒரு கேப்பெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி எக்கச்சக்கமான கொஸ்டின்ஸ்லாம் வந்துருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கான ரீப்ளே பண்ணிடுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து சேர்ந்து வந்து வீடியோ போடுவோம். எப்போ நம்ம கடைசியாக சேர்ந்து போட்ட வீடியோ போட்டோம் அப்படின்னா இவங்களோட பர்த்டே அன்னைக்கு தான் நம்ம சேர்ந்து வீடியோ போட்டோமா? இல்லை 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 சிவராத்திரி ஒட்டி தான் நம்ம சேர்ந்து வீடியோ போட்டோம்னு நினைக்கேன்.
கோயிலில் வச்சா கோயிலில் வச்சு போட்டது.
ம் அதான் ஒரு வருஷம் ஆக போகுது சேர்ந்து போட்டு
அதுக்கப்புறம் இப்போ போட்டது எல்லாமே வந்து பசங்களோட சேர்ந்து போட்டது தான், தனியாக செப்பரேட்டாக எடுத்து போடல,
சேர்ந்து போட்டோம். அதுவுமே நம்ம சேர்ந்து போட்டது தான். அது வந்து நாங்கள் நாலு பேர் மட்டும் போடணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க.
போட முடியும். ஆமாம், போடுவோம் போடுவோம்.
ஸோ கண்டிப்பாக போடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, எப்போ ட்ரிப் போறீங்க? சுமதி அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா?
இதை தாங்க எல்லா வீடியோவில் கேட்குறேன்.
நிறைய பேர் கேட்டுட்டீங்க. ஆமாம்,
எத்தனை வீடியோ போட்டோம் தெரியுமா? சுமதி அக்கா ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக போவோம். அவங்களால இங்கே வர முடியாது தென்காசிக்கு, எங்களுக்கு மட்டும் தான் பத்திரிக்கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் வர முடியல. மதுரையில் வச்சு எங்களுக்கு ப பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்குது.
கொடுத்துட்டாங்க.
ஏன்னா எல்லா யூடியூபர் வீட்டில் போய் கொடுக்கும்போது ஸோ கண்டிப்பாக கேட்போம்.
ஏன் வீட்டுக்கு போய் கொடுக்குறேன். அது வந்து நான் நேரில் வந்து சுமதி அக்காட்ட நான் கேட்டுப்பேன்.
இதில் வந்து நமக்கு மட்டும் வந்து வீட்டில் வந்து கொடுக்காம இப்போ அது ரோட்டில் அங்கேயே மண்டபத்தில் வச்சு இப்போ ரோட்டில் வச்சு கார் எடுக்கும் போது பார்க்கிங்கில் வச்சு கொடுத்தாங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப தனியாக இருக்காங்க. சரி, நம்ம அப்படி எடுத்துப்போம். இருந்தாலும் ஒரு கஷ்டமாக இருக்குது எல்லார் வீட்டுக்கும் போய் கொடுக்கும்போது.
மேபி நம்மளும் ஒன் இயர் வச்சிருந்தா வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
வீட்டுக்கு வந்திருப்பாங்களோன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. நம்மளுக்கு வந்து கொடுக்கல மேபி. ஸோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
ஸோ அடுத்து வந்து இந்த இருக்கிற கொஸ்டின்லேயே இந்த கொஸ்டினுக்கு தான் நிறைய லைக் விழுந்திருக்கு.
கண்டிப்பாக வருவோம். லைக் விழுந்துருக்கு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ஒயிட்னிங் சீக்ரெட் சொல்லுங்க. என்ன சீக்ரெட்?
நான் எப்படி இருக்கேன்? பவுட்ரு கூட அடிக்காமல் இருக்கேனா?
நான் என்னைய பாருங்க, நல்லா மேக்கப் போட்டு தான் இருக்கேன்.
பட் லைட்டு மட்டும் எட்டி வச்சுருக்கோம்.
ஆமாம், ஆனால் மேக்கப் போட்டிருக்கேன்.
ரொம்ப பக்கத்தில் இல்லை, தள்ளி இருக்குது.
நான் மேக்கப் போடலலாம் சொல்ல மாட்டேன், நான் மேக்கப் போட்டிருக்கேன்.
ஆமாம். ஸோ இது நான் என்னுடைய நேச்சுரல் ஸ்கின்னு. அது ஏன் அப்படி?
ஸோ நாங்கள் வந்து ரெகுலராக சன்ஸ்க்ரீமு, அப்புறம் வந்து ஸ்கின் கேர் அந்த மாதிரிலாம் ரெகுலராக நம்ம பண்ணுறோம். நிறைய தண்ணி குடிங்க, தண்ணி குடித்தா ஸ்கின்னுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். மோஸ்ட்லி ஏசிலே இருக்கிறதுனாலயா கூட இருக்கலாம்.
ஜூஸு
ஜூஸு, வாட்டர்மெலன் ஜூஸு, பப்பாளி ஜூஸு, இந்த மாதிரி ரோஸ். என்னோட மித்து என்னென்னா, ரோஸ் கலரில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் மோஸ்ட்லி குடிங்க.
மேக்ஸிமம் வெயிலில் அதிகமாக தெரியாமல் இருந்தாலே போதும் தான். ஆனால் வெயிலில் தெரியாமல் இருக்க முடியாது.
வெளில திரிஞ்சாலுமே கொஞ்சம் சன்ஸ்க்ரீம்லாம் போட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும் தான் நான் சொல்லுவேன்.
யூஸ் ம்
அப்புறம் வந்து என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்க?
ஹிமாலயா ஃபேஸ் வாஷ்னு இப்போ யூஸ் பண்ணுறோம்.
Himalaya pimple Himalaya face wash தான் இப்போ வெளியில் ரீசெண்டாக போய்கிட்டு இருக்கனால பிம்பிள்ஸ் வ வந்துடும், வர ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லி அட்வான்ஸாகவே ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். Laksharul, நீங்கள் வீடு வீடு சிம்பிளாக கட்டுறீங்களா ஆடம்பரமாக கட்டுறீங்களா?
நமக்கு ஆடம்பர வாழ்க்கை தேவையில்லை, சிம்பிளாக தான் கட்டுறேன்.
சிம்பிளாக தான் கட்டுறோம் நம்ம.
லைஃப் அங்கே கொஞ்சம் மாறி லைஃபெல்லாம் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாடி கட்டுவேன். அது உடனே கட்டலை, மாடி கட்டுறதுக்கு ஒரு வீடு கட்டிடலாம்.
ஆமாம்,
மேபி பார்க்கலாம் அந்த டயத்தில் நமக்கு எப்படி இருக்கும். ஒன்று இறங்கியிருக்கலாம்.
நான் எனக்கு என்னென்னா எனக்கு என்னென்னா இப்போ மாடி கட்ட வேண்டாம். மேபி தம்பி வந்து ஒரு தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவனுக்குன்னு மாடியில் தனியாக ரூமு அந்த மாதிரிலாம் வீடாகவே கட்டிடுவோம் மேலே அந்த மாதிரி.
பெரிய ஆளான பிறகு வீடு, ரூம் இல்லை வீடு. ஆமாம், அவன் ஜாலியாக இருக்கிறதுக்கு ஒரு வீடாக கட்டுவோம் அப்படின்னு ஒரு மேபி வச்சுருக்கோம். இப்போதைக்கு எதுவும் பிளான் இல்லை. இப்போதைக்கு கீழே கட்டணும், கீழேயே நிறைய வேலை இருக்குது.
ஆமாம்.
அதனால் பால் காய்ச்சணும். அந்த ஒரு எட்டு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியாவது பால் காய்ச்சணும். ஆனால் ஒரு வருஷம் தாண்டிட்டு தான் நினைக்கிறேன்.
அக்கா நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் பண்ணி லவ் பண்ணி லவ் பண்ணேன்.
உலகத்துக்கே தெரியும் லவ் மேரேஜ்.
அப்புறம் அரேஞ்ச் மேரேஜ் வீட்டில் சொல்லி சொல்லி
லவ் பண்ணி வீட்டில் சொல்லி முறைப்படி மாப்பிள்ளை வீடு பார்க்க போய் பொண்ணு வீடு பார்க்க வந்து பூ வச்சு.
எல்லாமே எல்லாமே எப்படி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்களோ அதே மாதிரி அரேஞ்ச் மேரேஜுக்கு என்னென்னமோ பண்ணணுமோ அதே மாதிரி தான் பண்ணணும். லவ் மேரேஜ் மாதிரியே தெரியாது, பட் அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
பட் நாங்கள் லவ் பண்ணோம், ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணோம்.
ஆ அக்கா புது வீட்டில் கரண்ட் வந்துருச்சா?
எனக்கு புது வீட்டில் கரண்ட் வரல, புது ஃப்ளாட்டு இடத்துல வீடு கட்டுற இடத்துல ச கரெக்டு தான்.
அதான் வீடு.
அங்கே வந்து இன்னும் கரண்ட் வரல. கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அது யாரும் உங்களால் மூவ் பண்ண முடிஞ்சால் கூட தயவு செஞ்சு மூவ் பண்ணி விடுங்க. நாங்களும் பெரிய ஆளை வச்சுலாம் பேசி பார்க்குறோம், இன்னும் ஒன்று ஏதோ மீட்ரு வரலன்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மேபி அப்பா தான் போய் பார்த்துட்டு இருக்காரு.
அது கொஞ்சம் லேட் ஆகுது, என்னன்னே தெரில. உங்களுக்கு யாராவது கீரமங்கலம் சைடில் இரு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா.
பெரிய ஆள் அரசியல்வாதியை வச்சு மூவ் பண்ண முடிஞ்சால் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
அடப்பாவி.
இல்லை எங்களாலே மூவ் பண்ண முடியல. தர தலைவர் வச்சுலாம் பேரரசு தலைவர் வச்சுலாம் மூவ் பண்ணோம். பட் இருந்தாலும் லேட் ஆகுது, ரொம்ப லேட் ஆகுது.
ம்.
நிப்பாட்டி போட்டு வச்சுருக்கோம் வேலையை.
ஆமாம்.
அடுத்து
ஸோ தர்ஷன் எப்படி இருக்கான்? உலகத்தில் உ உங்கள் இருவருக்கும் யாரை ஓ தர்ஷன் எப்படி இருக்கான்?
ரெண்டு பேருக்கும் உங்களை
உங்கள் இருவரில் உங்கள் யாரை ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள்.
தர்சனுக்கா பிடிக்குன்னு கேட்கல.
தர்ஷனுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்குறீங்களா?
ரெண்டு
இல்லை
அப்படிதான் கொஸ்டின்.
உலகத்தில் உங்களுக்கு உங்கள் இருவருக்கும் யாரை ரொம்ப பிடிக்கும்? உலகத்திலேயே யாரை ரொம்ப பிடிக்கும்னா எங்க பையனை தான் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
வேற யார எங்களை நம்பி வந்திருக்கான் உலகத்துல, வேற உலகத்துலேருந்து எங்களை நம்பி இந்த உலகத்துக்கு வந்திருக்கான். ஸோ அவனை ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம். ஸோ அடுத்து வந்து அருள், நீங்கள் வீட்டில் குக்கிங் பண் குக்கிங்லாம் பண்ண மாட்டீங்களா?
என்ன
உங்கள் அம்மா அண்ணிட்ட வீடியோவில் குக்கிங் பண்ணுறாங்க, நீங்கள் சும்மா வீடியோ எடுக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நான் வந்து குக் பண்ணுவேன். இவங்க மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் குக் பண்ணுவேன். நான் குக் பண்ணுறது எல்லாத்துக்கும் பிடிக்குமா என்னெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ அதனால் அம்மா வந்து எல்லாத்துக்கும் தகுந்தாப்புல குக் பண்ணுவாங்க. அண்ணி வந்து காய்கறி வெட்டி கொடுக்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ எல்லாரும் போய் இடைஞ்சலாக இருந்துக்கிட்டு இது பண்ணுறது பிடிக்காது. யாரும் இல்லாட்டி அன்றைக்கி நான் தான் குக் பண்ணேன். அம்மாவுக்கும் சேர்த்து நான் தான் சமையல் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி சமையல்லாம் பண்ணுவேன். எனக்கு வேண்டியான தோசை இன்னைக்கு காலையில் கூட நல்லா இருக்கும். என்னடா நான் சமைச்சேன்? ஆ சொல்லு வாய் திறந்து.
நல்லா இருக்கும் சமைச்சா, சூப்பராக இருக்கும். அது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேமே.
ம்.
சமைச்சா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைப்பாங்க, ஒரே மாதிரி இல்லாமல் வித்தியாச வித்தியாசமாக ஒரு நாளைக்கு இப்படி, ஒரு நாளைக்கு வேறு மாதிரி. அதுலேயே சிக்கன்லேயே இப்போ நம்ம சிக்கன் நிறைய நிறையா சாப்பிட்றதுனால சிக்கன்லேயே நிறைய வெரைட்டி கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா செய்வாங்க. அதை வீடியோவும் எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரி தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஸோ அடுத்து
தனியாக இருந்தால் கண்டிப்பாக வீடியோ நிறையா போடுவாங்க. தனியாக இல்லாதனால எல்லாரும் இருக்கனால வீடியோ எடுக்க முடியல, குக்கிங் பண்ண முடியல.
எனக்குனால வீடியோ எடுக்க முடியல. அதனால குக்குமே நான் பண்ண மாட்டேன் மோஸ்ட்லி.
மற்றபடி அவ்வளோதான்.
நான் சமைக்கிறது ஒரு இவனுக்கு பிடிக்கும், இவனுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். நான் சமைக்கிறது அன்னைக்கு பிடிக்குமா அண்ணனுக்கு பிடிக்குமாலாம் எனக்கு தெரியாதனால நான் சமைக்கிறது கிடையாது.
நான் பிடிச்சி தானே சொல்லி ஆகணும்.
அப்புறம் வந்து cooking mini vlog, daily mini vlog நிறையா போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆனால்
கண்டிப்பாக நம்ம நிறையா மினி vlog வீடியோஸ் போடலாம்.
போடுவோம்.
அடுத்து வந்து மோஸ்ட்லி கேட்டது நெக்ஸ்ட்டு பேபி பிளான் எப்போ?
வீடு கட்டின பிறகு சிஸ்டர் ஓப்பனாக சொல்லிட்டேன்.
ஆமாம், நெக்ஸ்ட்டு பேபி பிளான் வந்து தம்பி ஸ்கூல் போகணும்,
வீடு கட்டணும், உங்களுக்கு ஒன் இயர் ஆயிரும். இவங்க இப்போ தான் ஸ்கூல் போகணும், இவங்க கொஞ்சம் இவங்களும் ரெஸ்ட் எடுத்துக்கணும். இப்போ தான் சில பிரச்சனையை தாண்டி வந்திருக்கோம். அதனால் கொஞ்ச நாள் வருஷம் போட்டோம்
கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு ரெண்டு மூணு வருஷம் போட்டோம். வீடு கட்டி சு தம்பிலாம் ஸ்கூலுக்கு போட்டோம். நம்மளும் ஒரு லெவலுக்கு இன்னொரு குழந்தைய வளர்க்குற அளவுக்கு நம்மளும் கொஞ்சம் செட்டில் ஆகலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் நிறைய பேர் வந்து இந்த வீடியோ இந்த கமெண்ட்லேயே கேட்டிருந்தீங்க, அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்லாம் கேட்டிருந்தீங்க.
பார்க்கலாம்.
ப்ரெக்னெண்ட்டாக இல்லை நான். ஸோ அதையுமே இங்கே ம்
நான் தினமும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஊர் ஊராக காடு காடாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதில் எங்கே செட் ஆகாது.
ஓகே. அடுத்து வந்து லெக்ஷன்னா உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத டே சொல்லுங்கள், குட் அண்ட் பேட் ரெண்டுமே. அருளக்கா உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத டே சொல்லுங்கள், குட் அண்ட் பேட் ரெண்டுமே.
பேடு என்ன, பேடு எதுவும் இல்லை. பேடு என்ன சொல்கிறது, பேடு இருக்கும், அதெல்லாம் வெளிப்படுத்தணும்னு நினைக்க மாட்டோம்.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பையன் பிறந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம் <laughs> ஆமாம்.
எனக்கெல்லாம் ஒரு பையன் பிறந்திருக்கான் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து வேற என்ன, எங்களுக்குன்னு ஒரு ஒரு பொருள் வாங்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ ரீசெண்டாக ஐஃபோன் வாங்கினது ரொம்ப சந்தோஷப்பட்டேன், மறக்க முடியாத நாள். அதே மாதிரி பைக் வாங்கினது, கார் வாங்கினதுன்னா நான் நினச்சி பார்க்காத லெவலில் தான் எல்லாமே எனக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படிங்கும் போது கொஞ்சம் அது எனக்கு பெருசாக இருக்குது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் எனக்கு இடம் வாங்கி கொடுத்தது வந்து நாங்கள் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம்.
ம்
இத்தனை சென்ட் வாங்கி கொடுப்பாங்கன்னு. மேபி அதுக்கு நான் தான் பணம் கொடுக்கணும் பாதி பணம் இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் ரொம்ப பெரிய விஷயம் தான் எனக்கு. ஸோ அவங்க நான் இங்கே சும்மா உட்காந்துருக்கேன், எல்லாமே பண்ணும்போது அது மறக்க முடியாத ஒரு இதுதான் அது.
நாலு தான்.
பேடு வந்து என்ன பேடுனா எப்படி எதை சொல்லணும்னு தெரியல. எங்கள் நான் எங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு வந்தது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது ரொம்ப கஷ்டம்னு சொல்லலை, கஷ்டமாக இருக்குது அவங்கள விட்டுட்டு.
அதோட பேட் மெமரிஸ் லைஃப்ல.
ஆமாம், அது ஒன்று. அது நம்ம சண்டை போடாமல் இருந்திருக்கலாமோ, ஸோ கொஞ்சம் ஏதாவது சமாளிச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு.
ம். ஓகே.
மற்றபடி என்ன இன்னொரு இருக்குது, அது வேணாம். அது ஏற்கனவே சொன்னால் ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டு குழந்தைய நாங்கள் இழந்தோம் இப்போ இடையில.
ம். ஆமா.
ஸோ அது ரொம்ப கஷ்டமான ஒரு பேடு. அது நடந்திருக்க கூடாதுன்னு நினச்சோம், நடக்காது அப்படி ஒரு மன இதில் இருக்கும்போது திடீர்னு நடந்தது எங்களால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நமக்கு அதை அது சொல்ல முடியல, அவ்வளோதான்.
ஆமா. அவ்வளோதான். எனக்கு வந்து குட்டு குட் மெமரிஸ் எனக்கு லைஃப்ல மறக்க முடியாத மெமரினா, என்னை வந்து இவங்க சர்ப்ரைஸா என் வீட்ல வந்து பார்த்தாங்க. லவ் பண்ணும்போது.
ஆமாம்
எனக்கு நான் இப்பயுமே சொல்லுவேன் அவன்ட்ட. ஸோ அது வந்து எனக்கு வந்து குட் மெமரி. அடுத்து பார்த்தீங்கன்னா, அன்எக்ஸ்பெக்டடா கன்சீவ் ஆனது ஃபர்ஸ்ட்டு தம்பி.
ஆமாம், நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
அன்எக்ஸ்பெக்டட். அப்பதான் நாங்க வந்து கொ- ஊட்டி போயிட்டு குதிரை சவாரிலாம் பண்ணல, ஆட்டெல்லாம் போட்டுட்டு
அதே நமக்கு இப்போ ரீசெண்டாக நடந்தது மட்டும் எனக்கு அது ஓகேங்க, அது நல்ல விஷயமா தெரிஞ்சுச்சு. இது நல்ல விஷயந்தான். பட் இது வந்து நாங்கள் எப்படி சொல்கிறேன்னு தெரியலையே. இது முன்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ண புதுசில் வந்து இது நடக்கும்போது நாங்கள் நினைக்காத ஒரு விஷயம் இந்த விஷயம்.
விஷயமா இருந்துச்சு. அடுத்து ஆ எதிர்பார்க்கல நாங்க.
வேணாங்கிற மாதிரி இருந்தோம், தள்ளி வைப்போம் வேணாம் அப்படிங்கிற ஒரு இருக்கும்போது ஒன் மந்த்குள்ளே நடந்தது வந்து எங்களுக்கு அது இவளுக்கு பெரிய விஷயம்.
பட் ஆனா பண்ணிட்டோம். ஸோ இப்பெல்லாம் வந்து குழந்தை உண்டாகிறதுக்கு இந்தந்த டைம் இந்தந்த இதெல்லாம் அப்பெல்லாம் சொல்லுவாங்க.
இந்த வயசு
எங்களுக்கு அந்த டயத்துலாம் எந்த ஒரு இதுவுமே தெரியாது.
அதெல்லாம் தெரியாது.
எ எதிர்பார்க்காம வந்தவன் தான் தர்ஷ்குட்டி. அடுத்த ஹாப்பினஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் ப்ரெக்னன்சியில் வந்து நர்ஸு வந்து உங்களுக்கு ட்வீன் பேபி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
பேபி அவங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ஃபேமிலி எல்லார்ட்டையும் சொன்னமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
சொன்னது தாங்க தப்பு, எல்லார்ட்டையும் சொன்னது வீடியோ போட்டது தப்பா போச்சு.
<laughs> சரி இருக்கட்டும். இருந்தாலும் அது வந்து என்னோட லைஃப்ல வந்து அதுவுமே ஒரு குட் மெமரியா இருந்திருக்கு. அவ்வளோதான். இவங்களுக்கு அடுத்து இப்போ ஒரு பேர் வந்துருச்சுல எங்களுக்கு, இவனுக்கு ரெட்டப்பில் உருவாயிருக்குடா அப்படிங்கிற ஒரு பேர் வந்துருச்சு.
உருவாயிருக்கு. இதுக்கப்புறம் யாருக்கு வந்தாலும் சந்தோஷம். வீட்டுக்கு வந்து எங்கள் ஃபேமிலி எங்கள் வம்சத்துக்கு ரெட்டை குழந்தைங்கிறது எனக்கு எங்கள் நாங்கள் ரெண்டு பேர் தான்.
சந்தோஷம். ஆமா.
அப்பா அப்பாவுக்கு வந்து அதுமாதிரி நானும் ராமனும் தான் ரெட்டை குழந்தை. வேறு யாருக்கும் ரெட்டை குழந்தை இப்போதைக்கு வரைக்கும் பிறக்கலை எங்கள் வம்சத்துலேயே.
ஸோ அடுத்த ட்வின் பேபி எனக்கு வந்தாலும் ஓகே, யோகா அக்காவுக்கு வந்தாலும் ஓகே, மகிழனுக்கு வந்தாலும் ஓகே.
மேபி ஓகே மஞ்சுக்கு வர
அடுத்து இன்னும் ரெண்டு மூணாவது ஆயிரும்டா.
யா ரெண்டு மூணு.
இப்போ ரெண்டாவது ப்ரெக்னன்சி ஆனோன்னா அடுத்து தர்ஷ்குட்டிக்கு வந்தாலும் ஹாப்பி தான்.
ஆமாம், யாருக்கு வந்தாலும் சந்தோஷமானது தான் இது.
அடுத்து அடுத்து எனக்கே வந்தாலும் ஹாப்பி ஆயிடுவேன் நான்லாம்.
சந்தோஷமாக ஏற்றுக்கிறது ரொம்ப ஹாப்பி தான். யாருக்கு இருந்தாலும் சந்தோஷப்படுவோம். யாரும் அதுக்கு வந்து இதெல்லாம் கிடையாது.
அவ்வளோதான். ம்.
சந்தோஷப்படுவோம், வேண்டிக்குவோம், கண்டிப்பாக நல்லபடியாக பிறக்கணுங்கிற மாதிரி வேண்டிப்போம், அவ்வளோதான்.
நல்லா இருக்கணுன்ற மாதிரி தான் நம்ம வேண்டிப்போம்.
ஏன்னா குழந்தை நம்மளுக்காவது ஒரு குழந்தை இருக்குது. ஸோ அந்த வீடியோ நாங்கள் போட்ட டயத்தில் வந்து கமெண்ட்லாம் படிக்கும் போது என்ன இவ்வளோ கமெண்ட் காட்டு கொஸ்டின்ஸ்
அவ்வளோ இது. இப்போ இங்கே பாரு லட்சு. ஸோ இங்கே பாருங்க கொஸ்டின்னு. ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா கேட்டுருவோம். அருள், உங்கள் ஏஜ் அண்ட் அண்ணா ஏஜ் சொல்லுங்கள்.
ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்.
என்னோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர், இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் பிறக்க போகுது.
இப்போ அடுத்த மந்த்து டுவெண்ட்டி செவன்
வீடு இந்த இயர்க்குள்ளே கட்டி முடிச்சிருவீங்களா?
இந்த இயர் கட்டி முடிச்சிருவோம்.
முடிச்சிருவோம். பட் பால் காய்ச்சி வந்து ஆச்சிக்கு வந்து ஒரு வருஷம் திரும்பினதுக்கு அப்புறம் தான்.
பட் பால் காய்ச்சி அடுத்த இயர். அடுத்த மாதம் தை மா அடுத்த வருஷம் தை மாதம் வச்சுருவோம் சிஸ்டர். ஏன்னா நான் அதுக்கு நிறையா பிளான் வச்சுருக்கோம். வீட்டுக்கு வெளியில் நிறைய பிளான் வச்சுருக்கனால வீட்டோட
பிளான்லாம் கார் பார்க்கிங் தான் நம்மளுக்கு. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கார் வெயில நிற்கக்கூடாது.
அப்படி இல்லை, வெயில நீங்கள் செட்டு போடணும், பார்க்கிங்கு அதெல்லாம் அதெல்லாம் போட்டு தான் வீட்டுக்கு.
அப்படித்தான். ஆ அதான் சொல்கிறேன், போட்டு தான் ஆகணும். இருந்தாலும் கார் பார்க்கிங் வந்து உங்களுக்கு தனியாக ரெடி பண்ணிடணும். அவ்வளோ ரெடி பண்ணுறதுனா ஷெட்டு தான், செட்டு தான்.
கார் பார்க்கிங் தனியாக இல்லை, வீட்டோட எல்லாமே. மேபி மேலே கூட செட்டு போட வாய்ப்பு இருக்குது.
ஸோ ம்
வீட்டில் பிளான் வச்சுருக்கேன்.
தர்ஷன் ஸ்கூல் ஜாயின் பண்ணலையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
இல்லை, ஜாயின் பண்ணணும்.
ஜாயின் பண்ணல இன்னும், தம்பி வந்து ஜாயின் பண்ணல. அவனுக்கு இந்த மூணு வயசு பிறந்ததுக்கப்புறம் தான் ப்ளே ஸ்கூல் சேர்க்கணும்னு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்ததை விட நீங்கள் இப்போ கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆன மாதிரி இருக்கீங்க. உங்கள் வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லைடா என்ன.
வெயிட் லாஸ் இப்போ ஆனது வந்து நான் மாலை போட்டிருந்தேன் ஒரு ஒன் மந்த்தாக வந்து காலை சாப்பாடு இவங்க கட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது கறி சோறு திங்கிறது இல்லை, வேற என்ன அதுவாக தான் இருக்கும், வேற என்ன.
ம் அண்ணாக்கும் உங்களுக்கும் ச ஆ சொல்லு.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து கறி சோறு திம்போம். மேபி வெயிட் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை குறைக்கலாம்.
ஆமாம்,
நாங்கள் நிறையா பிளான் வச்சுருக்கோம், பார்ப்போம்.
தெரில எப்படின்னு பார்ப்போம்.
எல்லாத்துலேயும் பிளான் இருக்குது.
அண்ணாக்கும் உங்களுக்கும் சண்டை வரும்போது யார் ஃபஸ்ட்டு பேசுவீங்க, யார் விட்டு கொடுத்து போவீங்க? நான் தான்.
சரிடா, நீ சொல்ல பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பேன்.
இதுல இருந்தே புரியுது, அவன் தான் விட்டு கொடுத்து போவான். நான் விட்டே நான் விட்டு கொடுத்து போக மாட்டேங்கும்போது சண்டை போடுவேன்.
டைலாக் இருக்குல்ல, இவன் பொண்டாட்டிக்கிட்ட விட்டு கொடுத்து போனால் என்னையும் கெட்டு போக மாட்டேன்னு அந்த மாதிரி தான்.
ஆ சரிப்பா சரிப்பா.
புஷ்பா படத்தில் சொல்லுவார்ல, புஷ்பா பொண்டாட்டி ஒன்று கேட்டு அது உலகத்தை எது தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கு அந்த மாதிரி.
பொண்டாட்டி உனக்கு கேட்டு ஆ ஏதாவது சொல்லிட போகிறேன்.
ஒன்றும் இல்லை.
நேற்று வெளியே கூட்டு போடான்னு சொன்னதுக்கு வானம் வந்துடும் போடாக்கிட்டே.
அடுத்து வெளியில மொதல் நாள் போயிட்டு வந்து டயர்ல கிடக்க வெளியில போகணுமா?
ம் லெக்ஷன்னா அண்ட் உங்கள் அப்பா பாண்டிங் பற்றி சொல்லுங்கள். எங்கள் அப்பா
எங்கள் அப்பா உங்கள் அப்பா மாமனார் செம சா எப்படி சொல்கிறது, ஜாலியாக இருப்பாங்க.
Comedy piece.
Comedy பீஸ்னால் நார்மல் தான், ஜாலியாக இருப்பாங்க.
தர்ஷன்
அருள்கிட்ட இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எனக்கு ஒன்றா ரொம்ப துடிச்சுவார். அதில் வந்து மாமனார் நான்
உனக்குன்னு இல்லை எனக்கும் தான்.
ஒன்றை வந்து நீ பெத்தவாடி, நான் வேற வீட்டில் இருந்த வண்டி அப்படி யோசிச்சு பாரு.
ஆ போது
அப்படிங்கும்போது அப்பா மாதிரி என்னை பார்த்துப்பாரு. அப்பாவுக்கு அப்பா மாதிரி அடுத்த ஒரு அப்பா மாமனார்.
லெக்ஷன்னா கிட்ட நீங்கள் எப்பயும் கே எப்போ கேட்டாலும் வாங்கி தருவாங்கன்னா எதை சொல்லுவீங்க? எப்போ கேட்டாலும் வாங்கி தரணும். நான் எது கேட்டாலுமே வாங்கி கொடுப்பான். இந்த மேக்கப் பேக்கெல்லாம் மேக்கப் பேக்கெல்லாம் நான் கேட்காமே வாங்கி கொடுத்தான். எப்போ ஒரு வாட்டி சொன்னப்போ அதனால வாங்கி கொடுத்தான். ஃபேன் தான் நான் வாங்கி தரவே இல்லை, எனக்கு வரவே இல்லை கடையில்.
அது ஃபேன் வருதுடா சொல்கிறேன்ல,
ஆனால் நான் எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவான். அது இல்லை வேண்டாம்,
வாங்கி கொடுத்துட்டா. எது வேஸ்ட்டு பொருள் எதுவும் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. இது வரைக்கும் என்ன வேஸ்ட்டு பொருள் என்ன வாங்கியிருக்கு எனக்கு
வேஸ்ட்டு பொருளாக இருந்தாலுமே எனக்கு வாங்கி கொடுத்துருவான். எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு பொருளாக இருந்தாலும் என்ன சொன்னால் சும்மா ஏதாவது இது வாங்கி ஒரு யூஸும் இல்லைங்கிற மாதிரினா வாங்க மாட்டேன்.
என்ன எனக்கு பிடிக்காத ஒன்றா வா நிறையா வச்சுருப்பா. ஆனால் திருப்பி அதை வாங்குவா. அதுதான் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா காசு போகும். அது யோசிப்பேன், கொஞ்சம் சேர்த்து வைக்கணும், கா அது பண்ணணும், அந்த மாதிரி யோசிப்பேன். எல்லா ஹஸ்பண்டும் நினைக்கிறதா நான் நினைப்பேன், அவ்வளோதான். மற்றபடி வாங்கி ஃபஸ்ட்டு புலம்புவேன், எங்கள் அப்பா மாதிரி ஃபஸ்ட்டு புலம்புவேன், திட்டுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் வாங்கி கொடுத்துட்டேன். எங்கள் அப்பாவும் அப்படி தான்.
ஆஹா ஓஹோ சரி, தெரியும் தெரியும்.
ஆமாம், சொல்ல மாட்டார், உங்களுக்கு தெரியாது பாரு.
எங்கள் அப்பா பைக்கெல்லாம் கேட்பேன், சண்டை ஒழுங்கும் அப்படி திட்டுவார், கட்ட வார்த்தையில திட்டுவார்.
மூஞ்ச வந்து உம்முன்னு வச்சுட்டு வேலை பார்ப்பானா
நான் ஒரு நாள் ஃபுல்லாக கடையில் வேலை உம்முன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாங்க ஒரு வாட்டி.
உம்முனே இருப்பேன். பார்த்தா நான் ரெண்டு நாளில் வண்டி வந்துடும் பைக்கு. அப்படி தான் வாங்கியிருக்கேன் பதினாறு பதினஞ்சு பைக்கு.
ஏன்டே அப்படிதான் பண்ணுவான் இவன், ஏன்டே இப்படிதான் பண்ணுவான்.
என்ன அது
அப்புறம் உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத விஷயம்னா நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ இப்போ இப்போ இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், அதை கேட்டுக்கோங்க. யோகாக்கா கிட்ட பிடிச்ச விஷயத்த ஒன்று சொல்லுங்கள் ப்ளீஸ், இதுக்கு ரீப்ளே பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அக்கா, பண்ணிட்டோம். ஸோ யோகாக்கா கிட்ட பிடிச்ச விஷயம் அப்படின்னா நல்லா பேசுவாங்க, என்கிட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா கேரிங்காக இருப்பாங்க, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவாங்க. இவன் டீமே சரி என் டீமே சரி ஓப்பனாக பேசிடுவாங்க. ஸோ அவ்வளோதான். நல்லாக்கா குட் கேரக்டர். இது வந்து நிறைய நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. Hi sis, I like your அம்மா family and Lex and you. நீங்கள் நார்மலாக இரு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே இப்படியே இருங்க, இப் இப்படியே இருங்க, சீக்கிரம் ஹோம் கட்டிட்டு போங்க. தென் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், சேம் டேட், பட் உங்களுக்கு சீக்கிரம் பேபி பிறந்துருச்சு. எனக்கு ஜூன் லெவல் பாப்பா பிறந்தா. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது உங்கள் வீடியோ பார்ப்பேன், நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணுவேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இருக் ஹாப்பியாக இருக்குது. இப்போ I think உங்கள் பையன் போல தான் என் பாப்பாவும் பண்ணுறா. ஒன்லி அனிமல்ஸ் தான் பிடிக்கும். தென் வால் பண்ணுறது, ஃபுட்டு சாப்பிட மாட்டேங்கிறா, சேம். அப்போ தான் திங்க் பண்ணினேன் எல்லா பேபிஸும் இப்படி தான். கஷ்டப்பட்டு டைப் பண்ணியிருக்கிறேன், எனக்காக ரீப்ளே வீடியோவில் ரெடி பண்ணுங்க.
ரீப்ளே பண்ணுங்க,
அதாவது வீடியோவில் ரெடி பண்ணுங்க, ரீப்ளே பண்ணுங்க.
ரீப்ளே பண்ணுங்க.
கண்டிப்பாக சிஸ்டர், நானும் உயிரை கொடுத்து மூச்சு கொடுத்து.
பொம்பளை பிள்ளை பிறந்தனால நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சு கொஞ்சம் சீக்கிரம் லேட்டாக பெற்றுட்டீங்க. ஆம்பளை பிள்ளை சித்திரை மாதத்தில் பிறந்தது.
ஆமாம், சீக்கிரம் பிறந்துட்டான் சித்திரை மாசத்துல தம்பி. ஸோ நிறைய பேர் வீடியோ போட சொல்லி, குக்கிங் வீடியோ போட சொல்லியிருக்கீங்க. குக்கிங் வீடியோ வந்து என்னோட சேனலில் அடுத்த மாதத்துலேருந்து போடுறேன். அப்புறம் வந்து அருள் அக்கா, நீங்கள் சுமதி அக்கா காது குத்து விழாவுக்கு என்ன பண்ண போறீங்க?
மொய் போட போகிறோம் சிஸ்டர்.
அருள் லெக்ஸ் உங்கள் வீடியோ ரொம்ப பிடிக்கும், ப்ளீஸ் ப்ராங்க் வீடியோ போடுங்க. அருள் லெக்ஸ் நீங்கள் போகிற வீடியோ உடனே பார்ப்பேன், உங்களை ரொம்ப பிடிக்கும் Arul Lex, okay bye. So Sumathi அக்கா வீட்டுக்கு பால்.
சுமதி ஒன்று மொய் தான் போட போகிறோம்.
ஆமாம்
ஸோ பத்து ரூபா அஞ்சு ரூபா போடலான்னு பிளான் வச்சுருக்கோம். மேபி அஞ்சு ரூபா கூட போடுற மாதிரி தான் இருக்குது. ஓப்பனாக சொல்லிக்கிறேன், இதில் என்ன இருக்குது மொய் போடுறதுல.
ஆமாம்
ஏன்னா நம்ம அடுத்து பால் காய்ச்சி வைக்க போகிறோம். ஒன்று ஒன் இயர் எட்டு ஒம்பது மாதம் பத்து மாதம் ஒன் இயரில் வைக்கிறோம். அதுக்கு நம்ம வாங்குறதுனால மொய் இப்போ எல்லா எல்லாருக்குமே போட்டுட்ருக்கேன். நம்ம மேபி எங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி எல்லாத்தையும் ஓரளவுக்கு மொய் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு ஒரு லட்ச ரூபா மொய் வந்தாலும் சந்தோஷம் தான், கடன் தான் அடைக்க முடியும்.
ஆமாம்.
ஆனால் ஓரளவுக்கு போட்டுட்ருக்கேன் மொய்.
அருள், இந்த கொஸ்டின் உங்களுக்கு. உங்கள் அம்மா அப்பா லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? லவ் மேரேஜ் தான். லக்ஷ், இந்த கொஸ்டின் உங்களுக்கு. நீங்களும் ராமண்ணாவும் சைல்டா சைல்டா இருக்கல உங்க சைல்டா இருக்கையில உங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க? கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு வந்து சைக்கிளில் தான் வியாபாரம் பார்த்தார் ஃபஸ்ட்டு.
ம்.
அப்படியே ஒன் பை ஒன் பையா அதான்.
ஸோ அதை வேணா போய் கீரமங்கலம் போய் அத்தை கூட ஒரு வீடியோ போட்டு அத்தையை விட்டே பேச சொல்ல சொல்லும்.
பா எங்க அம்மா நெறையா சொல்லும். எங்க அம்மாலாம் அழுதுரும். எங்க அப்பா பேசுனா நல்லாருக்கும். ஏன்னா எங்க அப்பா நெறையா அவருக்கு தெரியும். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதுதான் சொல்றேனே நான் விட்டுட்டு வந்து
ஆமா, நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன மாமா அக்கா ஃபோனில் பேசுவேன். இவங்கள்ட்ட பேசுறதுக்கு முன்னாடி மாமாட்ட ஃபோன் பண்ணி அத்தைகிட்ட ஃபோன் பண்ணி பேச அப்படி பேசுவேன்.
ஃபர்ஸ்ட்டு பேசினாரு. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டு தான் இருக்காரு.
ம்.
தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு இப்ப அவ்வளோதான் சொல்லப்போனா.
ஆமாம். ஸோ அதனால் அந்த அதெல்லாம் சொல்லி ஒரு வீடியோ நம்ம போட்டுடலாம். ஓகேவா?
அதான் இப்போ இதுலயே கமெண்ட்லயே சொல்லியிருப்பேனே, இது வீடியோ போன ஃபர்ஸ்ட்டு கமெண்ட்லயே சொன்னேன்.
என்னோட
ஆ வி அப்பாவ விட்டுட்டு வந்தது எனக்கு கஷ்டமா இருக்கு. இந்த ஒரு இது இந்த ரீசன் தான்.
உங்கள் அம்மா விட்டுட்டு வந்ததும் கஷ்டமா இல்லை, வயசை விட்டுட்டு வந்தது கஷ்டமா இல்லை.
மத்தபடி ஒண்ணும் இல்ல. எங்க அம்மா அது பாட்டுக்கு இருந்துக்கிறோம் எங்கனாலும்.
ஒரு ஒருத்தரையா கே சரி சரி சரி.
எனக்கு எங்க அப்பா விட்டுட்டு வந்தேன். ஏன்னா எங்க அப்பா கஷ்டப்படுறாரு, அது சொல்றேன்.
நீங்கள் லவ் பண்ணும்போது உங்கள் லவ்வுக்கு ஒருத்தங்க ஆப்போசிட்டாக ஆப்போ அப்போ அப்போஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, ஆனால் அவங்க இப்போ லெக்ஸன்னா கூட அப்போஸ் மீன்ஸ் அது எதிர்த்திருப்பாங்கல்லங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து. அப்போஸா? ஆ.
இப்போ க்ளோஸாக இருக்காங்கல்ல, அப்படி யாராவது இருக்காங்கன்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பா தான் எது
என் மாமனார் தான் ஃபர்ஸ்ட்டு சண்டை போட்டது. அதுக்கு ஒரு ஆறு மாசம் சண்டை நடந்துச்சு.
அதுக்காக சரியாயிடுச்சு.
அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு.
ம்
சரியாயிடுச்சு. இப்ப இது எந்த மருமகன் வந்தா கூட இப்படி இருக்காது. இந்த மருமகன் வந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு. சொல்ற மாரி தான் நடந்துக்கிறேன். எனக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு.
ம்.
ஆமா.
அப்புறம் வந்து உங்களோட எக்ஸ் லவ் இருந்தால் அதை பற்றி சொல்லுங்க.
அத பத்தி சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லார் லைஃப்லயுமே எக்ஸ் இருக்கும். பட் அத பத்தி சொல்ல நான் விரும்பல. முடிஞ்ச கதையே பே பேச வேணாம். குடும்பத்துக்குள்ள கும்மி அடிச்சிடாதீங்க போதும். லவ் பண்ணதான் கா காலேஜ் படிக்கும்போது இந்த மாரிலாம் இருந்துச்சு. வேணாம் அத பத்தி பேசி வேஸ்ட்டு.
வெங்கட் அண்ணா மேரேஜுக்கு போனீங்களா? ரொம்ப டேஸ் ரெண்டு பேரும் டச்சிலே இல்லாத மாதிரி இருந்துச்சு. எதுக்கு அக்கா இப்போ இருக்கிற மாதிரி எப்பயும் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா சிஸ்டர். இல்ல ரொம்ப நாள் டச் இல்லாம இருந்த காரணம் வந்து டச் இல்லாமலாம் இல்ல. மச்சான் ஒர்க் போயிட்டு இருக்காங்க. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. நான் கல்யாணத்துக்கு போக காரணம் வந்து அண்ணனுக்கு அன்னைக்கு தான் பால் காய்ச்சி. ராம் யோகா வீட்டு ஃபங்ஷனும், வெங்கட் கல்யாணமும் ஒரு ரெண்டும் ஒண்ணா இருந்துச்சு. அதனால தான் யாராலையும் போக முடியல. இல்லாட்டி போகாமலாம் இருந்திருக்க மாட்டோம். கண்டிப்பா போயிருப்போம். டச் இல்லாம இருந்துச்சுன்னா மேபி மச்சான் நாங்க எங்கேயுமே வெளியில போற பிளான் போடல அந்த ரீசன்ல. அதனால நம்ம வெளியில போகல. இப்ப வந்து அடுத்த ட்ரிப்புக்குமே எல்லாருமே போறோம். ட்ரிப்பு போடுறோம். அடுத்தடுத்து எங்கேயாவது போறோம். எங்கேயாவது மதுரை போனா கூட இப்ப நான் ரீசெண்டா மதுரை நேத்து போறோம்.
இப்போ போகிறோம் நாங்கள்.
பட் வீட்டுக்கு போனாலும் போவேன். கண்டிப்பா போற மாரி தான் இருக்கு. போயிட்டு தலைய காமிச்சு கூட வருவேன். ஏன்னா மதுரையில மச்சான் இருக்காங்கிறனால இப்ப நான் அடிக்கடி போயிட்டு வரோம். அவ்வளோதான் வித்தியாசம். இப்ப நான் இப்ப நே- அன்னைக்கு கூட நாங்க மேலே அருப்புக்கோட்டையில சாமி கும்பிட்டு வீட்டுல போய் தூங்கிட்டு மறுநாள் ப்ரொமோஷன் எடுத்துட்டு வீடியோ போட்டிருப்போம்.
ம்
அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். ஸோ நம்ம மதுரையில வந்து இங்க வந்து ம- அங்க மச்சான் வீடு இருக்கு, சிவகங்கை போனா அண்ணன் வீடு இருக்கு. அப்படியே ஒரு ஊர்லயே ஒரு குடும்பத்தை வச்சிருக்கோம். அவ்வளவுதான்.
வச்சுருக்கோம். ஆமாம். அடுத்து வந்து லெக்சன்னாவோட அம்மா அப்பா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ மணி கொடுத்தாங்க அண்ட் எவ்வளோ பட்ஜெட்டுக்கு வீடு கட்ட போறீங்க ஸோ இதை வந்து நம்ம வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இதை சொன்னோன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி. ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம், பட் இருந்தாலும் ஃபுல் அமௌண்ட் நம்ம இன்னும் சொல்லவே இல்லை.
ஆமா.
எவ்வளோ அமௌண்ட் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதுவுமே சொல்லலை.
வீடு கட்டிட்டு அந்த வீட்டு வீடியோ போடும்போது எவ்வளோ செலவு
என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணா வந்து வீடு கட்டி பாதியில் நிற்கும் போது மணி கொடுத்தாங்க. இங்கே வந்து ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு மணி கொடுத்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து வீடாக கட்டியிருந்தோம், அவ்வளோதான்.
ஃபுல்லா. ஆமா.
இடம் வாங்கலை, இடம் இடம் வந்து அத்தம்மா வாங்கி கொடுத்தது, நம்ம அப்படியே வீடு கட்டியிருந்தோம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
பாதி காசு இனிமேல் தான் நம்ம கொடுக்கணும். அப்புறம் பாரு,
பாதி இடத்துக்குள்ள காசு. நிறைய பேராகிராஃப் பேராகிராஃபாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
hi L A family, L A couples, I am from Trichy, one request for you. உங்கள் அம்மா கூட சேர்ந்து குக்கிங்கு ஹோம் ஒர்க் பண்ணுறதெல்லாம் வீடியோவாக போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக போடுவோம்.
ஹோம்ஒர்க் வீட்டு வேலை தெரியுது தெரியுது.
தர்ஷ வீட்டு வேலை பார்க்கறது அதெல்லாம் ஓகே. தர்ஷ் தர்ஷன் எப்போ ஸ்கூல் ஜாயின் பண்ண போகிறீங்க அது சொல்லியாச்சு. யோகாக்கா கூட ரீல்ஸ் போடுங்க, ஒன் டே vlog போடுங்க கண்டிப்பாக. அண்ணாக்கு ஐஃபோன் கிஃப்ட் பண்ணீங்களா, அது டீட்டெயில் சொல்லுங்கள். ஃபியூ மந்த் பிஃபோர் உங்கள் டேடிக்கு ஹெல்த் இஷ்யூன்னு சொன்னீங்களே, பட் என்ன ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லலை. இப்போ ரெக்கவர் ஆகிட்டாங்களா? பரவாயில்ல சிஸ்டர், இப்போ நல்லா இருக்காங்க அப்பா. உங்களை போல தான் நாங்களும் ஒரு couples, chubby girl and fit body boy. இதான் ஃபிட் பாடி பாய், பாடி போடுற அளவுக்கு பாடி தொங்கி போயிருக்கு.
ஏய், எனக்கு இருபத்தேழு வயசாக போகுது. நான் அப்படி தெரியுறேன்? நான் யாருக்காவது தெரியும்?
ஏய் அவங்களும் அப்படி சொல்லாதானே.
போ.
ம் இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் உங்களை பார்க்குறப்ப எங்களை பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகும்.
இருபத்தேழு வயசு பையன் மாதிரியா இருக்கேன்? நார்மலாக இருபது வயசு பையன் மாதிரி தானே இருக்கேன்.
உடனே திருச்சி வாங்க, யூடியூப்பில் அப்லோட் அப்டேட் பண்ணுங்க, நான் உங்களை பார்க்கணும், ரொம்ப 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 ஆசை, thanks L D M அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒன் டே vlog reels அதெல்லாம் போடுவோம். ஐஃபோனோட டீட்டெயில்ஸ் வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு இஎம்ஐயில் தான் போட்டிருக்கோம்.
சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு
மாதம் வந்து மூவாயிரத்தி மூவாயிரம் சம்திங் வரும் இஎம்ஐ.
மூணு சில்லற மூணு சில்லற மூணு சில்லற மூவாயிரம் சொல்லாத, மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் கம்மி அப்படி சொல்லிக்க. மூன்றரை கணக்கில் மூன்றரை நினச்சிட போகிறாங்க. நாலு ரூபா கம்மி.
கடவுளே எம்பெருமானே.
எனக்கு எடுக்கணும் ஆசை ஐஃபோன், அதான் எடுப்பேன்.
ஸோ அடுத்து வந்து அருள் ஏன் யோகா அக்கா கிட்ட அவ்வளோ பாண்டிங் இல்லை, ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு பார்த்ததே இல்லை ஒய்? ஏன்னா நீங்கள் நேரில் இல்லை, அதான்.
இல்லை, செல்லில் பார்க்கும்போது எல்லாத்தையும் சும்மா சும்மா வீடியோ எடுத்தால் நமக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது.
ஆமாம். ம் ம் வேணா நீங்கள் நேரில் வாங்க.
அதனால மேபி உங்களுக்கு அப்படி தெரியாமல் இருக்கலாம். வேணா
அன்னைக்கு கூட ஃபங்க்ஷன் போகும்போது கூட மஞ்சுக்கிட்ட வந்து நானும் யோகா அக்காவும் சண்டை போட்டுட்டு கலாச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. தெரியாது அதெல்லாம்.
அந்த மாதிரி தான். ம் ஸோ இப்போ வெங்கடண்ணா வீட்டுக்கு போகும்போது கூட எல்லாரும் பேசி நல்லா சிரித்து விளாண்டுட்டு இருந்தோம்.
செல்லுங்கிறது வந்து வீடியோங்கிறது அது ஒரு லைஃபுங்க. மற்ற எல்லா இடத்துலையும் பேசுறது அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அது தனி, இது தனி அப்படிங்கும்போது தெரியல அது எப்படி சொல்லணும்.
ஸோ அடுத்து வந்து ராம்லக்ஷ் அண்ணா சேர்ந்து ரீல்ஸ் எப்போ வரும்?
ம் வீடியோ போடுங்க. போடும்போது போடுறோம் சிஸ்டர்.
பர்த்டேக்கு வரும்.
பர்த்டேக்கு வேணால் எடுத்து போடுங்க ஏதாவது வீடியோ.
அக்கா உங்களுக்கு லக்ஷனா பிடிக்குமா தர்ஷ்குட்டி பிடிக்குமா?
ரெண்டு பேரையும்
டெஃபினெட்லி தர்ஷ்குட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு யாரை பிடிக்கும்?
எனக்கு தர்சனம் தான் பிடிக்கும்.
ஆ என்னைய சொல்லு, நீ என்ன நீ என்னைய சொல்லணும்.
இப்போ நீ என்ன சொன்ன? ஆ ஆ நீ சொன்ன எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ஆ, ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கும்?
பர்சனை புள்ளைய தாண்டி எல்லாருக்கும் பிடிக்கும், உன்னையும் பிடிக்கும்.
ஆ, அப்படியா? சரி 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 சரி.
தர்சு நம்ம கூட தான் இருக்க போற, மறந்துடாத. அடுத்து
கமெண்ட் பேசியா கீழே இருங்க, எடுத்துக்கிறேன்.
இது எவ்வளோ கமெண்ட் இருக்கு தெரியுமா? இதே
நிறைய கமெண்ட் இருக்கு, பாதி கமெண்ட்லாம் பப்ளிஷ் பண்ணாமல் வச்சுருக்கேன். அதற்கெல்லாம் நாளைக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். ஐயோ, எங்கே போச்சு எங்கே போச்சு? ஆ, இந்த வந்துருச்சு. அதான் கேட்டிருக்கீங்க, அவ்வளோதான். அந்த வேறு எதுவும் கேட்கல. எப்போ கமெண்ட் வரும், வீட்டு ஒர்க்கு எவ்வளோ முடிஞ்சிருக்கு அந்த மாதிரி கேட்கீங்க. உங்கள் அண்ணா அ- உங்கள் அண்ணிக்குள்ள பாண்டிங் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நார்மலாக எப்பயும் போல் நல்லா பேசிப்போம், நல்லா தான் இருக்கும் சிஸ்டர். உங்களுக்கு வீடியோ வராதனால மேபி அப்படி அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் பேசாத மாதிரி எதுவும் பண்ணாத மாதிரி உங்களுக்கு மேபி தோணலாம். பட் ஆனால் நாங்கள் பேசிட்டு நல்லா சிரித்து ஜாலியாக தான் இருப்போம்.
தெரியாது, வீடியோவில் வந்து எல்லாத்தையுமே போட முடியாதுல்ல, அதனால உங்களுக்கு தெரியாது, வீடியோ எடுக்க முடியாது. உங்களுக்கு என்னன்னா அங்கே இப்போ யார் அண்ணியை தானே சொல்கிறாங்க, அதான் உங்கள் அண்ணியை தான் சொல்கிறேன்னு சொல்கிறேன்.
என்னோட அண்ணி. எஸ்,
அண்ணி அவங்க அண்ணியோட இருக்கிறது காலையில் ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு, எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு, ஒம்பது மணிக்கு எழுந்திரிச்சு, அந்த டயத்துலேருந்து அவங்க அண்ணியோட இருக்கிற எல்லா வீடியோவுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வீடியோ எடுத்து போட்டால் மேபி நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம்.
எல்லாரோடையும் அப்படி தான் நினைக்கிறேன். பார்க்குற நேரம், விளாட்ற நேரம், பேசுகிற நேரம் அந்த மாதிரி இருந்துப்பாங்க, அவ்வளோதான்.
கரண்ட் போகலை, பேட்ரி போயிடுச்சு.
பேட்ரி போயிடுச்சு.
ஓகே, நல்லா தான் இருக்குது. ஸோ கடைசியாக ஒரு கொஸ்டினோட நம்ம முடிச்சுக்கலாம், ஓகேவா? கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா அக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருக்கீங்க. எங்களை போ நாங்களா நாங்கள் வந்து ஒரு ஆறு மாத காலம் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஐயர் வந்து.
கோயிலுக்கு போகக்கூடாது
அதுக்கு ஒரு சில நிறைய ரீசன்லாம் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது, குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது, எந்த கொடிமர கோயிலுக்கு அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ நம்ம கோயிலுக்கே போனாலுமே நம்ம உள்ளெல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்ற மாதிரி இல்லை, வெளியே வேணால் நம்ம நின்றுக்கலாம். ஏதாவது கோயில் கொடை, இப்போ பதினொன்றாம் தேதி கூட நெல்லையண்ணா ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், பால் குடம் எடுக்காங்க. நம்ம கோயிலுக்குள்ளெல்லாம் போக மாட்டோம், வெளியே நம்ம நின்றுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஐயர் சொல்லிட்டார்ல.
ஆமாம், அது என்ன
நான் திருச்செந்தூர் இது முப்பது முடிஞ்சிருச்சு, நான் ஒரு அடுத்த மாதம் திருச்செந்தூர் போவோன்னு ஐடியா பண்ணேன்.
போகக்கூடாதுன்ட்டாங்க,
அவருக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கும் போகக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் இப்போ எந்த கோயிலுக்குள்ளேயும் கால் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. கோயிலுக்கு எதுவும் இப்போதைக்கு போகலை, போகக்கூடாது சொல்லிட்டாங்க.
போகலை. ஸோ ஆமாம்,
அவங்க கோயிலுக்கு போகக்கூடாது, ஆறு மாதம் ஆகணும் கோவம் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால் போகக்கூடாது.
ஆமாம், போகக்கூடாது அந்த மாதிரி சம்திங் சொல்லியிருக்காங்க. இப்போ தாத்தா வந்து கீரமங்கலத்தில் தான் இருக்காங்க.
மேபி பார்ப்போம்.
கீரமங்கலம் எப்போ போவீங்களா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
கரண்ட் வந்தோடனே கீரமங்கலம் போயிடுவேன்,
கண்டிப்பாக போயிடுவோம். வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆனதுமே கண்டிப்பாக அங்கே நம்ம ஷிஃப்ட் ஆயிடலாம்.
அங்கே தான் போய் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஸோ அவ்வளோதான்.
ஏன்னா
இந்த கொஸ்டின் வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக போயிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ட் டூ வீடியோ வந்து நாளைக்கு வரும். நாளைக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டினும் ஒரு சில சண்டை மூட்டுற கொஸ்டின்லாம் நிறையா கேட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் நாளைக்கு ரீப்ளே பண்ணலான் இருக்கோம். எப்படின்னு தெரியல, ஃபேமிலிக்குள்ளே கும்மி அடிச்சுட்டு போயிடுவீங்க போல். ஸோ நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களுடைய எல்லை கப்பல் லெக்சரர்.
எல்லை கப்பிள்ஸ் Laksharul, பாய்.
பாய்.